வணக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் இந்தியா பாகிஸ்தான் போர் நினைவு தினத்தை வெற்றி தினமாக கொண்டாடுகிறோம். டிசம்பர் மூன்றில் தொடங்கிய அந்த போர் டிசம்பர் பதினாறில் முடிவடைந்தது. பாரத பிரதமர் narendra modi யின் இந்த ட்வீட்டை கவனியுங்கள். இதில் பிரதமர் வங்கதேசத்தின் பெயரை எங்கும் குறிப்பிடவில்லை. வங்கதேசத்திற்கு இந்தியாதான் சுதந்திரம் பெற்று தந்தது என்றும் கூறவில்லை. வங்கதேசத்தை உருவாக்கியது இந்தியாதான் என்றும் கூறவில்லை. எழுபத்து ஒன்று போரில் ஈடுபட்டிருந்த இந்திய இராணுவ வீரர்களையும் அவர்களது வீரதீரமிக்க போராட்டத்தையும் தியாகத்தையும் குறிப்பிட்டுக் கொண்டுள்ள மிகவும் நாகரீகமான ஒரு ட்வீட்டாகும் இது. அதில் மற்ற யாரை பற்றியும் பிரதமர் எதுவும் குறிப்பிடவில்லை. மாறாக இந்தியர்களிடம், இந்திய இராணுவத்தை பற்றி, இந்திய இராணுவ வீரர்களிடம், அவர்களின் குடும்பத்தாரிடம் கூறியுள்ளார் பிரதமர். இந்த ட்வீட்டை கண்டு ஒரு வெளிநாடு துள்ள வேண்டிய அவசியம் ஏதும் உள்ளதா? இல்லை. ஆனால் அந்த ட்வீட்டிற்கு வங்கதேசிகள் எதிர்வினையாற்றுவதை காணும்போது வியப்பாக தோன்றுகிறது. அதாவது எழுபத்து ஒன்று போர் வெற்றியானது எங்களது வெற்றியாகும், நாங்கள் போராடி பெற்ற வெற்றியாகும். அப்படி இருக்க இந்திய பிரதமர் எதனால் எழுபத்து ஒன்று போரின் வெற்றியை கொண்டாடுகிறார் என்று இப்போது பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்து கொண்டுள்ள வங்கதேசத்தில் இருக்கும் பல தீவிரவாத குழுக்களைச் சேர்ந்தவர்கள் கருத்திட்டுள்ளார்கள். உண்மை என்னவென்பதை வரலாற்றிலிருந்து புரிந்து கொள்ள முயற்சிப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்றில் டிசம்பர் மூன்று முதல் பதினாறு வரை நீண்டிருந்தது அந்த போர். அதற்கு முன்பே வங்கதேசத்தில் பிரச்சனைகள் தீவிரமாக இருந்து வந்தன. வங்கதேச விடுதலை போராட்ட குழுக்கள் போராடி வந்தன. அந்த ஆயுத குழுக்களுக்கு பயிற்சி அளித்தது கூட இந்திய இராணுவமும் உளவுத்துறையும் தான் என்ற குற்றச்சாட்டு அன்று முதலே இருந்து வருகிறது. அது உண்மையென்று நாம் கூறவில்லை. ஆனால் அத்தகைய ஒரு கருத்தை பல வரலாற்றாளர்களும் குறிப்பிடுகிறார்கள். அவ்வாறு பல குழுக்கள் மற்றும் பொதுமக்கள் பாகிஸ்தான் இராணுவத்தின் அடக்குமுறைகளை எதிர்கொண்டு வந்தனர் என்பது தெளிவாக தெரிந்த விஷயமாகும். அப்படி இருந்த நிலையில்தான் டிசம்பர் மூன்றாம் தேதி இந்தியாவின் பதினோரு விமான தளங்களை தாக்கியது பாகிஸ்தான். அதைத் தொடர்ந்து பதிமூன்று நாட்கள் நீண்ட அந்த போர் தொடங்கியது. அந்த போரின் விளைவாக வங்கதேசம் என்ற ஒரு புதிய நாடு உருவானது. இன்று வங்கதேசிகள் இந்தியா எதுவும் செய்யவில்லை என்றும் அவர்கள் போராடி பெற்றதுதான் எழுபத்து ஒன்று போர் வெற்றி என்றுமெல்லாம் வீரவசனம் பேசுகிறார்கள் நன்றி கெட்ட வங்கதேசிகள் பலர். அவர்களெல்லாம் விவரம் அறியாத தீவிரவாத குணமுடைய முட்டாள்கள் என்பதுதான் உண்மையாகும். அந்த முட்டாள்களிடம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி உள்ளது. எழுபத்து ஒன்று போரில் மூவாயிரத்து எண்ணூற்று நாற்பத்து மூன்று பேர் உயிரிழந்ததாக இந்திய தரப்பில் கணக்கிடப்பட்டுள்ளது. அதே மறுபுறம், அதாவது பாகிஸ்தான் தரப்பில் ஒன்பதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளதாகவும் கணக்கிடப்பட்டுள்ளது. அந்த போரில் இந்தியாவின் ஒரு போர்க்கப்பல், ஒரு போர் விமானம் ஆகியவையும் நஷ்டமாகியுள்ளன. ஓஹா ஹார்பர் சேதமடைந்தது. மேற்கு பகுதியில் இருந்த விமானத்தளங்கள் சேதமடைந்தன. அவ்வாறு இந்திய தரப்பில் சிறிது சேதங்கள் ஏற்பட்டிருந்தன. பாகிஸ்தானின் இரண்டு டிஸ்ட்ராயர்கள் அழிக்கப்பட்டன. ஒரு மைன் ஸ்வீப்பர், ஒரு நீர்மூழ்கி கப்பல், மூன்று ரோந்து கப்பல்கள், ஏழு பீரங்கி படகுகள் ஆகியவை அழிக்கப்பட்டன. பாகிஸ்தானின் முக்கிய துறைமுகமான கராச்சி துறைமுகம் தகர்க்கப்பட்டது. ஏராளமான நிலப்பரப்பை இந்திய இராணுவம் கைப்பற்றியிருந்தது. தொன்னூற்று நான்கு பாகிஸ்தான் விமானங்கள் அழிக்கப்பட்டன.
இன்று வசனம் பேசும் வங்கதேசிகளின் முன்னோர்கள் வில்லையும் அம்பையும் கொண்டு அந்த தொன்னூற்று நான்கு விமானங்களை வீழ்த்தினார்களா என்பது தெரியவில்லை. மீன்வலையை வீசி பாகிஸ்தானின் படகுகளையும் கப்பல்களையும் அழித்தார்களா வங்கதேசிகள் என்பது தெரியவில்லை. இதுபோன்ற சில வங்கதேசிகளை விட பாகிஸ்தானிகள் பரவாயில்லை என்றே தோன்றுகிறது. அந்த அளவு சிறிதும் விவரமில்லாமல் ஏதேதோ பேசுகிறார்கள் வங்கதேசிகள் இப்போது. அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்களும் அதுபோல் முட்டாள்களாக நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பது அவர்களின் செயல்களின் மூலம் தெரிய வருகிறது. காரணம், பிரதமரின் ட்வீட்டிற்கு கீழ் கமெண்ட் பதிவு செய்துள்ளவர்களில் அவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் இந்தியர்கள் அவர்களையெல்லாம் முகத்தில் சாணி அடித்து விரட்டுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த அளவு அடிமுட்டாள்கள் வங்கதேசத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் வியப்பாக உள்ளது. தொடக்கத்தில் வங்கதேச விடுதலைக்காக போராடியவர்கள் நீண்ட காலம் அம்பும் வில்லும் கொண்டு போராடி பார்த்தார்கள். ஆனால் அவர்களால் எதுவும் செய்ய முடிந்திருக்கவில்லை. அவர்களுக்கு இந்தியாவிடம் நன்றி உணர்வு இருந்தது என்ற உண்மையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று பாகிஸ்தானுக்கு முட்டுக் கொடுக்கும் வங்கதேசிகள் அவர்களின் முன்னோர்கள் அன்று அனுபவித்த கொடுமைகளை உணர்ந்திருக்க வாய்ப்பில்லை. அவர்களின் அப்பன் தாத்தன் யாரேனும் இருந்தால் அவர்களுக்கு தெரியும் அன்று பாகிஸ்தான் என்னவெல்லாம் கொடுமைகளை அரங்கேற்றியதென்று. அதை அவர்களின் தலைமுறைகளுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை போலும் இப்போதுள்ள சில முட்டாள் வங்கதேசிகளுக்கு இந்தியா அன்று என்ன செய்தது என்பது தெரியவில்லை. அதுவரை என்னவெல்லாமோ செய்தும் பாகிஸ்தான் இராணுவத்தை எதுவும் செய்ய முடிந்திருக்கவில்லை வங்கதேசிகளால். இறுதியில் டிசம்பர் மூன்றாம் தேதி பாகிஸ்தான் இந்திய விமான தளங்களை தாக்கும் ஒரு தவறை செய்ததால் தான் இந்தியா பாகிஸ்தான் போர் உருவானது. அதன் விளைவாகத்தான் வங்கதேசம் என்ற ஒரு புதிய நாடு உருவானது. அதோடு பாகிஸ்தானின் ஏராளமான நிலப்பரப்பை கைப்பற்றியது இந்திய இராணுவம். தொன்னூற்று ஏழாயிரத்து முன்னூற்று அறுபத்தெட்டு பாகிஸ்தான் இராணுவத்தினர் இந்திய இராணுவத்திடம் சரணடைந்தார்கள். அதைத்தான் வெற்றி தினமாக கொண்டாடுகிறோம் நாம். இந்த வங்கதேசிகள் நினைப்பது போல் அவர்களின் முன்னோர்கள் கல்லறிந்து கொன்றிருக்கவில்லை ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் இராணுவத்தினரை. இந்தியாவுடனான போரில்தான் அவர்கள் உயிரிழந்தார்கள். வங்கதேச விடுதலை போராட்ட குழுக்களுக்கே கூட ஆதரவளித்தது யாரென்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் இன்று ஏதோ ஒரு சில அறிவில்லாத வங்கதேசிகள் வங்கதேசத்தின் காரணகர்த்தாவாக காட்டிக்கொள்கிறார்கள். அவர்கள் என்னதான் செய்தாலும் தந்தை தந்தைதான், வங்கதேசத்தை உருவாக்கிய தந்தை பாரதம்தான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. காரணம், வங்கதேசத்தின் வரலாறு எழுதப்பட்டு சில பதிற்றாண்டுகள் தான் ஆகின்றன. பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் கடந்திருந்தால் சந்தேகங்கள் இருக்கலாம், தர்க்கங்கள் இடம்பெறலாம். அதனால் இந்த விஷயத்தில் அவர்கள் சொல்லும் வாதம் கவனத்தை பெறப்போவதில்லை. பாரதம் வங்கதேசத்தை உருவாக்கிய போரின் போது அமெரிக்க கப்பல் இந்தியாவிற்கு எதிராக வந்ததும் அதை சோவியத் யூனியன் கப்பல் தடுத்ததுமெல்லாம் உலகம் அறிந்த விஷயமாகும். வங்கதேசம் என்ற புதிய நாட்டை முதலில் அங்கீகரித்த நாடும் இந்தியாவும் பூட்டானும் தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று டிசம்பர் ஆறாம் தேதி வங்கதேசம் என்ற நாட்டை இந்தியா அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்தது. அதே நாள் வங்கதேசம் என்ற புதிய நாட்டை பூட்டானும் அங்கீகரித்திருந்தது. அதன் பின்னர் ஒரு மாத காலத்திற்கு பிறகு அடுத்த ஆண்டு ஜனவரியில் கிழக்கு ஜெர்மனி, போலந்து, பல்கேரியா, நேபாள், பர்மா போன்ற நாடுகள் அங்கீகரித்தன. இன்று சில கோமுட்டைகள் வங்கதேசத்தை உருவாக்கியதாக கூறும் பாகிஸ்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு பிப்ரவரி இருபத்தி இரண்டில் தான் அந்நாட்டை அங்கீகரித்தது. அதாவது வங்கதேசம் என்ற ஒரு நாட்டை உருவாக்கி அதை அங்கீகரித்ததோடு மட்டுமல்லாமல் உலக நாடுகளிடம் சிபாரிசும் செய்தது பாரதம். அதன் விளைவாகத்தான் உலகின் பல நாடுகள் வங்கதேசத்தை அங்கீகரித்தன. ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தில் தான் சீனா வங்கதேசம் என்ற ஒரு நாட்டை அங்கீகரித்தது. அப்படி இருக்க இன்று இந்தியா அல்ல வங்கதேசத்தை உருவாக்கியதென்று சில முட்டாள்கள் கூறினாலும் உலகமே அறிந்த ஒரு விஷயமாகும் வங்கதேசம் என்ற ஒரு நாடு உருவாக காரணம் இந்தியாதான் என்பது. இந்தியா தலையிட்டு அன்று விடுதலை பெற்று தந்திருக்காவிட்டால் இப்போதும் பாகிஸ்தானிகளிடம் மிதிப்பட்டு இரண்டாம் தர குடிமக்களாக பாகிஸ்தான் மற்றும் தீவிரவாதிகளின் ஆய்வு ஜீவிகளாகவே வாழ்ந்து வந்திருப்பார்கள் அவர்கள். அதிலிருந்து அவர்களை காத்தது இந்தியாதான் என்பதை மறந்துவிட்டு இந்திய பிரதமரின் ட்வீட்டிற்கு அடியில் வீரவசனங்களை எழுதுகிறார்கள் வங்கதேசிகள். அதே முட்டாள்கள்தான் வங்கதேசம் என்ற ஒரு சுதந்திர நாடு உருவாக வேண்டும் என்று போராடிய ஷேக் ஹசீனாவின் தந்தை உட்பட உள்ளவர்களின் வரலாறுகளையும் மறைக்க முயற்சிக்கிறார்கள். அப்படி உள்ள நிலையில் தான் வங்கதேசத்தின் பெயரை கூட குறிப்பிடாத பிரதமரின் ட்வீட்டிற்கு எதிர்வினையாற்றியுள்ளார்கள் அவர்கள். அவர்களின் நோக்கம் இந்தியாவுடன் ஏதேனும் பிரச்சனையை உருவாக்க வேண்டும் என்பதாகவே தெரிகிறது. அவர்கள் அங்கு ஏற்கனவே தீவிரவாத விதையை விதைத்து விட்டார்கள். அதனால் இந்தியா மீது வெறுப்புள்ளது அவர்களுக்கு. அதனால் பிரதமரின் கருத்தில் வங்கதேசத்தை உருவாக்கியதே பாரதம்தான், எனவே அதிகம் வாலாட்ட வேண்டாம் என்ற பொருள் ஒழிந்திருக்குமோ என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். அதன் வெளிப்பாடுதான் அவர்கள் இதுபோன்ற கருத்துக்களை இட காரணமாகும். என்னவானாலும் வங்கதேசத்தில் உள்ள இதுபோன்ற முட்டாள்களையும் விஷக்கிருமிகளையும் கண்டுகொள்ள முடிந்தது நமக்கு ஒரு சாதகமான விஷயம்தான்.